ஜிஸ் இஸ் ஸ்கொயர் ஸோ ஜீஸ் இஸ் இஸ் கைண்ட் பி சங்ஸ் ஒன் டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ் த சன் ஷேட் நாட் ஸ்ட்ரைக் க்யூ பை த டே நான் த மூணு பை நைட் சிம்பர்ஸ் வந்து கார்ன் பண்ண சொல்கிறாங்கன்னா வந்து எந்த ஒரு கெட்டதுமே வந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ணாத வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்த வந்து முடியாது இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த வசனத்துக்கு வந்து சன் ஷெட் நாட் ஸ்ட்ரைக் கியூ பை த டே ஸோ அது மூலிமா காலக்கு என்ன சொல்ல வரானா வந்து இப்போ வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி இப்போலாம் வந்து யூவிரேஸ் வந்து அதிகமாகிறதுனால வந்து ஸ்கின்க்கு வந்து நிறைய வந்து அஃபெக்ட் ஆகுது சொன்னால் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அதில் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வந்து அவங்க வந்து நிறைய க்ரீம்ஸ்லாம் வந்து அப்ளை பண்ணுவாங்களே அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில வந்து எப்படி அது நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கோ அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்துமே வந்து செய்யும்போது சாத்த அவங்களுக்கு உருவாக்குற அந்த ட்ரபிள்ஸ் சாத்தா அவங்களுக்கு உருவாக்குற அந்த கஷ்டங்கள் மூலயமா வந்து அது அதுக்கிட்டருந்து வந்து காடு தான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வந்து சேஃபாக வந்து நம்ம வந்து நடத்துவார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ப வாழ்க்கையிலுமே வந்து நம்ம கோல் வந்து அச்சீவ் பண்ணதுக்கு நிறைய தடங்கள் வந்துருக்கலாம் நிறைய பிரச்சனைகள் வந்துருக்கலாம் ஆனால் நம்ம வந்து காட் மேலே ஒரு விசுவாசத்தோடு வந்து காட் மேலே வச்சுட்டு ஒரு ஃபெய்த்தோடு வந்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி நம்மளை விட பெருசாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அதில் வந்து காடு தான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அழகாக வந்து லீட் பண்ணி வந்து கொண்டு போவார் சரி நான் ப்ரே பண்ணலாமா இசுப்பா நாங்கள் காவல் நன்றி இசுப்பா இசுப்பா எந்த ஊசி கொஞ்சம் சொன்ன மாதிரி இசுப்பா இசுப்பா எங்களோட லைஃப்பில் இசுப்பா எப்பவுமே ஈஸிப்பா எங்கள் கூட வந்து இருந்தால் எங்கள் வந்து ஆசுவீங்க ஈஸ்பா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எங்களை வந்து அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு எங்க கூட இருப்பீங்க அது நன்றி ஃபார் யூ